Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் motichoorladdu நம்ம பூந்தி maker இல்லாமலே வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு சூப்பராக எப்படி லட்டு மேக் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு நான் எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். அப்புறம் நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ஆரஞ்சு கலர் வந்து கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி மாவை நல்லா கரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி பூந்தி மேக்கருக்கு பதிலாக இடியாப்பம் செய்யல அச்சு அதை தான் நான் எடுத்துக்கிற போகிறேன். அது இல்லைன்னா நம்ம கண்கரண்டி எதுனாலும் நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சாச்சு. ஸோ இந்த பதத்துக்கு இருக்கணும். நம்ம ஊற்றுன அச்சில் ஊற்றுனோன்னா கீழே வந்து தன்னாலே வ வர்ற மாதிரி தான் நமக்கு இருக்கணும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூந்தி பொரித்து எடுக்கணும். இந்த அளவு எடுத்திருக்கேன். முறுக்குக்கு அதோட சின்ன சைஸ் ஹோல் இருக்கும்ல, அந்த அச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மேலே மாவு ஊற்றிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவாக நமக்கு வந்து கீழே வந்துடும். கொஞ்சம் கட்டியாக நம்ம கரைச்சோன்னா விழுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே நம்ம கரைச்சிக்கிடலாம். கொஞ்சம் லைட்டாக நம்ம ஷேக் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நமக்கு கீழே வந்து மாவு வந்து விழும். நல்லா ஆயில் சூடாக இருக்க டைமில் தான் நம்ம போடணும். போட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துலேயே எடுத்துடலாம். நம்ம காரா பூந்திக்கு பண்ணுற மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாலாம் எடுக்கக்கூடாது. லைட்டாக நமக்கு வெந்தால் மட்டும் போதும். அந்த டைமில் நம்ம இப்போ எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதை மாதிரி எல்லா மாவுமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப குயிக்காக நமக்கு வந்து ரெடி ஆயிரும். சின்ன சின்ன பாலாக இருக்கிறதுனால ஆயிலும் நல்லா ஹீட்டாக இருக்க டைமில் போடுறதுனால மேலே மட்டும் மாவு ஊற்றுனா போதும். லைட்டாக ஷேக் பண்ணிக்கிட்டே இருந்தால் சூப்பராக பூந்தி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. இப்போது முடிச்சூர் லட்டுக்கு கொஞ்சம் சின்ன சைஸாக நமக்கு வேணும். அதுக்காக இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் வந்து நம்ம கொர கொரன்னு கொஞ்சமாக நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா ரெடி ஆயிரும். ஒருவேளை இப்படி பூந்தி மாதிரி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சும்மா மாவை வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஆயிலில் போட்டு அப்படி பொரிச்சு எடுத்து அதை பிச்சு போட்டு நம்ம இந்த மிக்சி ஜார்லேயே போட்டு ஒன்று ரெண்டுமா கொர கொரன்னு அரைச்சோன்னா கரெக்டான motichoorladdu செய்கிற அந்த பதத்துக்கு நமக்கு பூந்திகள்லாம் இப்போது ரெடி ஆயிரும். இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணலாம். பாகு பதம் எதுவுமே தேவையில்ல. முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்துருக்கிறேன். இதுக்கு அதே கப் அளவுக்கு முக்கால் கப் தண்ணி ஊற்றி கொதிச்சா மட்டும் போதும். இது கூட கொஞ்சமாக ஃபுட் கலரும் நான் சேர்த்துருக்கிறேன். கம்பி பதம் எதுவுமே நம்ம ப பார்க்க தேவையில்ல. நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஒன்று ரெண்டுமா பொடிச்சு வச்சுருக்க இந்த பூந்திகள்லாம் உள்ளே போட்டுடலாம். இப்போ இந்த சுகர் தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துட்டு நல்லா தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. கால் ஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய், குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதுனால அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் முந்திரி கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப ஆறிட்டுனா நமக்கு உருண்டை பிடிக்க வராது. ஸோ கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் இதை மாதிரி சூப்பராக நம்ம வந்து லட்டை வந்து பிடிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் தளர்வாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆறணுன்னு நல்லா கெட்டியாக இறுக்கமாக நமக்கு வந்து கிடச்சிரும். நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு சைஸ் எடுத்துகிட்டேன். அதுக்கு எனக்கு பதினோரு இந்த சைஸ் லட்டு கிடச்சிது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.